இறந்தது தமிழன். அதால தான் நாங்கள் நாதியற்றவர்களாக இன்று தெருவோரம் நாங்கள் நிற்கிறோம்.
உள்ளுக்குள்ளாலே அவருக்கு எந்த இடையூறு கொடுத்து அவரை பார்க்க விடாமல் தடுப்பதற்கான ஆயத்தங்கள் செய்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது.
நிச்சயமாக tamil தலைவர்கள், அதிலும் இலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மையான தலைவர்கள் தேர்தல் அரசியலை, வாக்கு அரசியலை மையமாக கொண்டுதான் செயற்படுகின்றார்கள். அன்று ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது சந்திரிகா அம்மையாராக இருக்கலாம், அல்லது இதுக்கு வரப்போ இதுக்கு பிறகு வருகின்ற எந்த சிங்களவனாக இருந்தாலும் எங்களை புறந்தள்ளி இதற்கெல்லாம் யார் காரணம் என்றால் எழுபது வருடமாக தமிழை தமிழனை ஏமாற்றி பிழைத்த அந்த வாக்கு அரசியல் கேட்கின்ற அரசியல் தலைவர் என்பதுதான் நான் சொல்கின்றேன்.
தற்போது வந்து மூன்று தினங்களாக இந்த போராட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு இன்று இரண்டாவது நாளாக இருக்கு. இங்க காணப்படுற மக்கள், அந்த மக்கள் வந்து போற இது, இந்த போராட்டத்துக்கு மக்கள் வழங்குற ஆதரவு வந்து எப்படி இருக்கு?
உண்மையிலே எங்கள் மானத்தமிழினம் பெருமை பெருமைப்படக்கூடிய சூழல் இது. ஏனென்றால் எங்கள் இனம் எங்கெல்லாம் அழியப்படுகின்றதோ அங்கெல்லாம் எங்களுடைய இனம்தான் குரல் எழுப்பி அதை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்கின்ற ஒரே ஒரே இனம் என்றால் இந்த மான தமிழினம் எங்கள் இனம் மாத்திரம்தான். அதன் அடிப்படையில் தான் இன்றும் எங்களுடைய மக்கள் அந்த இந்த இந்த புனிதமான இந்த மண்ணுக்கு வந்து போகின்றார்கள்.
இந்த செம்மணியில வந்து இப்ப நேற்றைய தினம், இன்று, நாளை மூன்று தினங்களும் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த போராட்டம், இந்த அணையா விளக்கு போராட்டத்தில மைய கருவு என்னவா இருக்குது ஐயா?
எமது உறவுகளை இங்கே புதைத்த அந்த தடயங்கள் எல்லாம் கிடைக்கப்பட்டதினால், அதாவது அகழ் அகழ்வாராய்ச்சியிலே இங்கே பல உடற்கூறுகள் காணப்பட்டது. அந்த கா அதை உலக நாடுகளுக்கு நாங்கள் வெளிப்படுத்த வேணும். இப்போ வருகின்ற ஐக்கிய நாடு ஐக்கிய நாடுகள் சபை பிரதிநிதிக்கும் நாங்கள் எடுத்து இயம்ப இருக்கின்றார்கள் எங்களுடைய பெரியோர்கள். அந்த வகையிலே இங்கே எண்ணற்ற உடல்கள் புதைக்கப்பட்டு மண்டி ஓடுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு அதை காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது பத்திரிகை வாயிலாகவும் உங்களோட ஊடகங்கள் வாயிலாகவும் நாங்கள் இதை அறிந்து கொண்டோம். அது சம்பந்தமாகத்தான் இங்கே இந்த போராட்டம் மூன்று நாளாக நடைபெற இருக்கின்றது.
ஒரு ஒரு நாட்டுல நீதி வேணும்னு சொன்னா ஒரு விலங்கு, வாய் பேச இல்லாத விலங்கா இருக்கட்டும், அது கொல்லப்பட்டால் கூட, அது அதன் உடல் புதைக்கப்பட்டா கூட அதுக்கான ஒரு நீதியை வந்து வழங்குறாங்க. எங்களோட எத்தனையோ எங்களோட உறவுகள், சொந்தங்கள், மனித அதாவது மனித நேயமே இல்லாதமல் அழிச்சிருக்காங்க. இவங்க இந்த இந்த உரிமையை வந்து சர்வதேச ரீதியில இவ்வாறு நாங்கள் போராடியும் கொண்டு போய் சேர்க்கலாம் என்ற நம்பிக்கை இருக்குதா?
நிச்சயமாக இருக்கு. ஏனென்றால் இறந்தது தமிழன், அதால தான் நாங்கள் நாதியற்றவர்களாக இன்று தெருவோரம் நாங்கள் நிற்கிறோம். இது வேற எந்த இனம் இறந்தாலும் அதற்கு உடனே அது நீர் தீர்வு பெற்றுக் கொடுத்திருப்பார்கள். ஆனால் இறந்தது நாதியற்ற இனமாக எம் தமிழினம் இருக்கின்றது. அதனால் தான் நாம் இன்று தெருவோரங்களில் வாடி வதங்கி போராடி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக ஒரு நாளைக்கு தமிழருக்கான தீர்வு கிடைச்சேயாகும்.
இந்த போராட்டத்தின் போது ஐக்கிய நாட்டு மனித உரிமையாளர் வாரார் நாளைக்கு, அவர்கிட்ட இந்த கருத்து இவ்வாறான கருத்துக்களை நாங்க தெரிவிக்கும் போது எங்களோட அரசாங்கம் ஏதான தடைகளை ஏற்படுத்துமா?
நிச்சயமாக இந்த சிங்கள பேரினவாத அரசு தடைகளை போடும். ஏனென்றால் ஆட்சி மாற்றம் ஒன்று இருந்தது, ஆனால் தமிழர்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இட இடம்பெறவில்லை. அன்று ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது சந்திரிகா அம்மையாராக இருக்கலாம், அல்லது இதுக்கு வரப்போ இதுக்கு பிறகு வருகின்ற எந்த சிங்களவனாக இருந்தாலும் எங்களை புறந்தள்ளி அவர்களை முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடை இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. நிச்சயமாக இதை ஐக்கிய நாடுகள் சபைக்கும் தெரியும். ஆகவே உலகம் பூராகவும் வாழ்கின்ற எங்கள் தமிழினம் நிச்சயமாக இதற்கு தீர்வை பெறுவதற்கு அவர்களுடைய கைகளில் தான் தங்கியிருக்கின்றது.
பத்திரிகை வாயிலாக தாங்கள் அவர் வந்து அந்த நாவல்குழி இந்த செம்மணி புதைகுழிகள் பார்வையிடுறதுக்கு எந்த தடையும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளாலே அவருக்கு எந்த இடையூறு கொடுத்து அவரை பார்க்க விடாமல் தடுப்பதற்கான ஆயத்தங்கள் செய்கிறார்களோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகின்றது.
நாளை வரப்போற ஆளுநருக்கு வந்து நான் எங்களோட tamil மக்கள நிலைமை எடுத்து கூறுன்ற எவ்வாறான கருத்துக்களை நாங்க தெரிவிக்கணும்?
நிச்சயமாக செம்மணியில் மாத்திரம் புதையுண்டு எங்கள் இனம் கிடக்கவில்லை. வடகிழக்கு பூராகவும் எத்தனை புதைகுழிகள் இன்னும் இருப்பது என்பதை நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையை இருந்து வருகின்ற ஐநா செயலாளர் நாயருக்கு நாங்கள் தெரிவிக்க வேண்டும். இதை எங்களுடைய அரசியல் தலைவர்களும் ஏனைய மதம் சார்பற்ற நிறுவனங்கள், மத பெரியார்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நாம் இனமாக, நாம் தமிழராக ஒன்றுபட்டு நாம் குரல் எழுப்புவதன் மூலம் நிச்சயமாக எமக்கான தீர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கின்றது.
இவ்வாறு எங்களோட tamil மக்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுமே அவங்களோட மனக்கவலையில வந்து போராட்டம் மூலம் வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல எங்களோட tamil தலைவர்கள் வந்து எங்களோட tamil மக்களுக்கு ஆதரவா காணப்படுறாங்களா?
நிச்சயமாக tamil தலைவர்கள், அதிலும் இலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மையான தலைவர்கள் தேர்தல் அரசியலை, வாக்கு அரசியலை மையமாக கொண்டுதான் செயற்படுகின்றார்கள். ஆனால் அது உண்மையில் கவலை அளிக்கின்றது. உண்மையிலே தேர்தல் அரசியலை புறந்தள்ளி மக்களுக்கான மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்கும் வரை, அல்லது மக்களுக்கு இன்றும் தமிழர்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோமானால் தமிழர்களை கொண்ட ஒரு நாடில்லை. ஆனால் உலகம் பூராகவும் தமிழர்கள் அத்தலஞ்சிய சின்னாபின்னமாகி ஒரு நேர சாப்பாட்டுக்கு வழியின்றி, உடுப்பதற்கு உடையின்றி, உண்பதற்கு உணவின்றி, பாடசாலை செல்வதற்கு பாடசாலையின்றி, நடப்பதற்கு தெருவின்றி தமிழன் இருக்கின்றான். இதற்கெல்லாம் யார் காரணம் என்றால் எழுபது வருடமாக தமிழை தமிழனை ஏமாற்றி பிழைத்த அந்த வாக்கரசியல் கேட்கின்ற அரசியல் தலைவர் என்பதுதான் நான் சொல்கின்றேன்.
தற்போது இந்த மக்கள் வந்து மக்களுக்கான நீதியை கிடைக்க வேணும்னு சொன்னா இன்னும் எவ்வாறான செயற்பாடுகள் அவங்க செய்ய வேணும்?
எங்களுடைய போராட்டங்களை நாம் நாம் தொடர்ந்து போராட வேண்டும். ஆனால் போராட்ட வடிவங்களை மாற்றி அனைவரும் தமிழராக நினைத்து உலகம் வாழ்கின்ற உலகத்திலே இருக்கின்ற அனைத்து தமிழர்களும் ஒன்றுபட்டு ஒரே குடையங்கள் நிற்பதன் மூலம் நாம் நிச்சயமாக எங்களுக்கான உரிமையையும் எங்களுக்கான தேசத்தையும் நிச்சயமாக வென்றெடுக்க முடியும். ஏனென்றால் நான் கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே என்னுடைய குடும்பங்களை எல்லாம் பறவை கொடுத்து வந்து நான் நிற்கின்றேன் என்றால் அந்த உணர்வு இருக்கின்றது, தமிழர் என்ற வீராப்பு இருக்கின்றது. இன்றும் சாகலாம், நாம் நாளையும் சாகலாம். ஏன் நான் இந்த போராட்டம் முடிந்து செல்லும் வழியில் கூட அனுர அரசு என்னை தாக்கலாம். நிச்சயமாக எங்களுடைய தமிழர்களுக்கான விடிவு கிடைக்கும் வரைக்கும் நான் தொடர்ந்து போராடுவோம். பல மாவீரர்களை இழந்திருக்கின்றோம், பல போராளிகளை இழந்திருக்கின்றோம், ஏன் பல tamil உணர்வாளர்களை இழந்திருக்கின்றோம். இன்னும் யாரை இழப்பதற்கு நாம் இல்லை. ஆகவே நான் இழப்பதற்கு எதுவும் இல்லை. எங்களுடைய உயிரை கூட இந்த இடத்தில் கூட தியாகம் செய்வதற்கு கூட நான் தமிழனாக தயாராக இருக்கின்றேன். ஏனென்றால் போராட்டத்திலும் சரி, என்னுடைய குடும்பத்தை போராட்டத்திற்கும் பலி கொடுத்திருக்கின்றேன். போராட்டத்தின்பால் சிங்கள காடையர்கள் எங்களுடைய குடும்பத்தையும் காணாமலாக்கி இருக்கின்றார்கள். ஆகவே நானோ எனக்கு பிறந்த குழந்தையோ இனத்தின் இனத்தின் விடிவுக்காக இறுதி வரை போராடிவிட்டு சாவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
எவ்வாறு அவரை சந்திக்கும் போது எங்களை tamil மக்கள் எவ்வாறான கோரிக்கைகளை முன்வைக்க வேண்டும்? எங்கள் tamil மக்களுக்கு நடந்த அந்த அநீதியை.
அதாவது வந்து எமது இனத்துக்கு ஏற்பட்ட இன்னல்கள் சகலதும் ஆண்டாண்டு தோண்டு காலமாக வந்த அரசாங்கங்கள் அத்தனையும் எமது tamil இனத்துக்கு சரியான ஒரு முடிவை தராமல் தங்களுடைய அரசை அரசை காப்பாற்றுவதற்காக உண்மை தெரிந்தும் அதை வெளியில் சொல்ல தங்களுடைய இனங்கள் தன்னை தங்களை வெறுத்து போமோ வெறுக்குமோ என்ற வெறுக்கும் என்ற நிலைப்பாட்டில் தான் அவர்கள் தமிழர்களுடைய இந்த எங்களுடைய போராட்டங்களோ அல்லது எமது இனத்தின் விடுதலை பற்றியோ கதைப்பதற்கு அஞ்சுகின்றார்கள் என்பதுதான் என்னோட கருத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இந்த போராட்ட இந்த இந்த மனித எலும்புக்கூடுகளுக்கு ஒரு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நிறைய நாங்கள் வந்து நிறைய கேள்விகளை கேட்டோம், நிறைய போராட்டங்களை போ தற்போதும் கூட போராடி கொண்டு வரோம், இப்பவும் போராடி கொண்டிருக்கோம். இந்த உரிமையை வந்து சர்வதேச ரீதியில இவங்க கொண்டு போய் சேர்ப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு?
ஓமாம், என்றால் எங்களுடைய மே பெரும் எமது அறிஞர்கள் புத்திஜீவிகள் அனைவர் அனைவரும் சேர்ந்து எமது சைவ குருக்கள் இருக்கின்ற பெரியவர்கள் எல்லோரும் இதை முன்னெடுத்து செல்கின்றார்கள். அந்த வகையிலே இது சரியான உரிய இடத்துக்கு இது கொண்டு செல்லப்படும் என்பதுதான் என்னோட நம்பிக்கை.